இந்தியாவின் இறைச்சிக்காக மாடுகளை விற்பனை செய்ய தடை மத்திய அரசு தடை விதித்துள்ளதற்கு மறுமலர்ச்சி தமுமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மத்திய அரசு தொடர்ந்து சிறுபான்மையினர் நலனுக்கு எதிராகவும் அவர்களின் வழிபாட்டு உரிமைகளுக்கு எதிராகவும் செயல்பட்டு வருவதாக அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் ரசூல் மைதீன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்தியாவுடைய வருமானத்தில் பெரும்பகுதி மாட்டுக்கறியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அதன் மூலமாக லாபம் பெறக்கூடிய இந்தியாவில் இன்றைக்கு மாட்டுக்கறிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்வது கேலி கூத்தாக இருக்கிறது. மோடியினுடைய ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்பு அவர் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் மத சிறுபான்மை வழிபாட்டு உரிமைகளை பறிப்பதும் சிறுபான்மையினருடைய உரிமைகளை நசுக்கக்கூடிய அளவில் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் தொடர்ந்து இருக்கின்றது.